அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆன்மீகத்துல நிறைய பேருக்கு ஈடுபாடே வரமாட்டேங்குது ஐயா, அது என்ன காரணமா இருக்கும்?
ஆமாம், ஆசை, உலக ஆசை, தெய்வ ஆசை இல்லை, உலக ஆசைகள், பண ஆசைகள், பொருள் ஆசைகள்.
இல்லை காசு
அதனால் ஆன்மீக ஆசை இல்லை.
இல்லை.
சொல்லுங்க,
சுய விசாரணை இருந்தா அதன் மூலயமா கடவுளோட சொரூப தரிசனம் நமக்கு கிடைக்கணும்,
கிடைக்கும். ஆனால் சுய விசாரணை அவன் பண்ணுறதில்லை, உலக விசாரணை தான் பண்ணுறான்.
பண்றான்.
உலக விசாரணை பண்ணும்போது தன்னை பற்றி அவனுக்கு தெரியாமல் போயிடுது. இன்றைக்கி பெருவாரி ஜனங்கள் உலக விசாரணை பண்ணுறாங்க, என்ன நடந்தது, இங்கே என்ன நடந்தது, அது என்ன செய்யணும், இது என்ன செய்யணும்னு செய்கிறான் தவிர நான் யார், நான் எதுக்கு வந்தேன், என்ன பண்ணணுன்றதை இவன் யோசிக்கிறதே இல்லை. அப்போ சுய விசாரணை பண்ணால் தெய்வ விசாரணை தெரியும். ஆனால் இவன் உலக விசாரணை பண்ணும்போது தான் விசாரணையே தெரியாமல் போயிடுறான்.
ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில உறவாடக்கூடிய உறவுகள்ல எது சிறந்த சாமி?
தெய்வம், தெய்வம்
தெய்வமா இல்ல மனிதர்களா? தெய்வம்.
மனிதர்கிட்ட தான் தெய்வம் இருக்குது இல்லையா? பல வீடியோக்களில் சொல்கிறேன், மனிதனுக்குள்ளே தான் தெய்வம் இருக்குதுன்னு.
ஆமா,
அந்த தெய்வ உறவு, மனித உறவு எப்படி இருக்கணும்னா உண்மையான உறவாக இருக்கணும்.
உண்மையான.
அதுதான் தெய்வ உறவு.
நமக்கு ஏற்படும் அவமானம், அநீதி, துன்பங்கள் இதிலிருந்து விடைபெறத்துக்கு எந்த வழியா இருக்கும் சாமி?
சிந்தனைமா, காலையில் கூட சொன்னேன் நான், அவமானத்தை ஒரு மனிதன் மறக்கவே கூடாது. எவன் ஒருத்தன் அவமானத்தை மறக்கிறானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அவமானத்தை ஞாபகத்தில் எல்லாத்தையும் உலகத்தில் மறக்கலாம், நீ அவமானத்தை மட்டும் மறக்கக்கூடாது. அவமானம் ஏன் வந்தது, எதுக்காக வந்தது, நம்ம பலவீனம் என்ன, அப்போ நம்ம பலவீனம் நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படின்ற அந்த அவமானம் ஞாபகம் வர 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 அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அவமானத்தை எப்போ மறக்கிறானோ அடிக்கடி அவமானம் ஏற்படுமே தவிர அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படாது.
ஆனா சில பேர் வந்து அவங்கள ரொம்ப இன்னும் கஷ்டப்படுத்திட்டே தானே சாமி இருக்கிறாங்க.
அவங்க கஷ்டப்படுத்துவாங்க, நீ ஏன் அவங்ககிட்ட போய் சிக்கிற? அது உன் செயல் தானே.
நாம
எப்போ அதுக்கு தான் சொல்லிக்கிறாங்க ஆதியில், துஷ்டனை கண்டா ஒரு அடி தூரம் போன்னிட்டு. அவங்க அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு தெரியுது, அப்போ நீ அவங்கள விட்டு விலகி அவங்கள அசிங்கப்படுத்துற கூட ஆயிடணும், அவங்கள அசிங்கப்படுத்தணுன்ற நினைவை நீ வளர்த்துக்க கூடாது.
ஓகே.
அவங்க கிட்ட இருந்து அசிங்கப்படாமல் வாழணும். அது எப்படி இந்த மாதிரி அசிங்கப்படுத்தினாங்களே, அவமானப்படுத்தினாங்களே அப்படின்றத சிந்திச்சு சிந்திச்சு நீ அவங்களோட உயரும் போது அவங்க அசிங்கப்படுத்துறதை நிறுத்திடுவாங்க.
ஆ
ஏன்னா ஒரு மனிதன் யாரை போய் அசிங்கப்படுத்துறான்? உயர்ந்தவனை அசிங்கப்படுத்த முடியுமா? அவனை விட தாழ்ந்தவனை தான் அசிங்கப்படுத்துவான்.
தாழ்ந்து.
அப்போ தாழ்ந்தவன் அசிங்கப்படும் போது அந்த அசிங்கப்படுத்தின விட இவன் உயரும் போது அவன் அசிங்கப்படுத்துறவன் நின்றுடுவான். அதனால தான் சொல்றது, அவமானம் ஞாபகத்திலேயே வச்சுக்கோ. அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்திப்பாரு, அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் சிந்திச்சு பாரு. அந்த அவமானம் எதனால நடந்தது? நீ அவனை விட தாழ்ந்திருக்கிறதால அவமானம் வந்து, நீ அவனை விட உயர முயற்சி பண்ணு. அந்த முயற்சி வந்து உன்னை வெற்றி அடைய வைக்கும், அவமானத்திலிருந்து வெளியேற்றணும் வரும்னு சொல்றது
அப்புறம் அப்படி இருக்கவங்க நம்ம விலகி இருக்கிறது நமக்கு நல்லது.
நல்லது. நீ திரும்பி திரும்பி அவங்களாண்டி போய் நாய், ஒரு நாய் வெறி பிடிச்ச நாய் கடிக்க போகுது, அதுக்கிட்ட கல்லை தடிச்சு துரத்திட்டு தூரம் வந்துடணுமே தவிர அதுக்கிட்ட உறவாடினா திருப்பி திருப்பி கடிச்சிக்கின்னு தான் இருக்கும். அந்த மாதிரி அவமானப்படுத்துறவங்க கூட நீ உறவு வச்சுக்க கூடாது. அது யாரா ஒன்றா இருக்கட்டும், விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது.
ஐயா, நீங்க ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கீங்க, ஒரு பாம்பு கதை சொல்லியிருக்கீங்க. அது உன்னை கடிக்க உன்னை காப்பாத்துறதுக்காக நீ சீரலாம் சொல்லியிருக்கீங்க, சரிங்களா?
ஆமா,
அப்படி இருக்கும்போது ஒரு சூழ்நிலையில நமக்கு தற்காப்புக்காக நம்ம சீர்றது தப்பே இல்லையா?
சீர்றது தப்பு இல்லை, ஆனால் அதை அடிக்கிறது தப்பு.
நாம
நீ ஒன்றுத்துக்கும் உதவாத நீ படுத்துக்கின்னு சீராம படுத்துக்கினா நீ உதவாத பொருள் உன் மேலே கல் தூக்கி போட்டுருவாங்க. அதனால நீ சீரித்தான் ஆகணும். சீர்னா தான் உன்னை நீ காப்பாற்றிக்க முடியும். அதனால சீர்றது தப்பு இல்லை, ஆனால் அடுத்தவங்களை கடிக்கிறது தப்பு. அதே நேரத்தில் அடுத்தவங்க நீ உன் மேலே கல் போடுற மாதிரி நீ சும்மா இருக்கிறதும் தப்பு.
ஐயா, இளமையிலே ஆன்மீகம் தேடல் சரிதான். ஆனா அது கூட சில பேர் வராம இருக்க.
வர முடியாதும்மா. ஏன்னா தாய் தகப்பனே ஆன்மீகத்தில் போவா அனுமதிக்கிறது இல்லை பிள்ளைங்களை. என் பிள்ளை இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், ஜட்ஜி ஆகணும், மந்திரி ஆகணும் தானே வளர்க்குறாங்க. ஆன்மீகவாதி ஆகணும்னு எந்த தாய் தகப்பனாவது வளர்க்குறாங்களா? அப்படியே தப்பி தவறி அந்த பிள்ளைங்க வந்தாலும் அந்த தாய் தகப்பன் விடுறதில்லை. என்கிட்ட ஒரு பையன் வந்தான், சினிமா ப்ரொடியூசர் டைரக்டர் அவன், திருமங்கலத்திலேருந்து வந்தான். அவன் சொல்கிறான், வருத்தப்படுறான் என்கிட்ட, நான் ஆன்மீகத்தில் போகணுன்னு எவ்வளோ முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி வீட்டுக்கு தெரியாத வரேன் சாமி. எங்கள் அம்மா சொல்கிறாங்க இதெல்லாம் தேவையில்லை, போய் பணம் சம்பாதிட்டா சினிமா துறைக்கு போடான்னு சொல்கிறாங்கன்னு. அப்போது அந்த தாய் தகப்பனே ஆன்மீகத்தில் போகாமல் தடுக்கிற எத்தனையோ தாய் தகப்பனுங்க இருக்கிற காலத்தில் எங்கே ஆன்மீகம் வளரும்?
நிலையற்ற சந்தோஷம், நிலையில்லா சந்தோஷம் அப்படின்னு எப்படி எதை சாமி நம்ம உணரலாம்?
ரெண்டுமே ஒரு பொருள் தான் நம்ம நீ சொன்னது. நிலையான சந்தோஷம், நிலையற்ற சந்தோஷம்னு கேட்கணும்.
நிலையற்ற சந்தோஷம்.
நீ எப்படி கேட்கலையே, எப்படி கேட்ட? என்ன எழுதிக்கிற பாரு.
நிலையற்ற சந்தோஷம், நிலையான சந்தோஷம்.
நிலையற்ற சந்தோஷம், நிலையான சந்தோஷம். நிலையற்ற சந்தோஷம் எங்கே கிடைக்கும்? ஊர் ஃபுல்லாக கிடைக்கும். நிலையான சந்தோஷம் எங்கே கிடைக்கும்? பிள்ளைங்க கிட்ட கிடைக்கும், கணவங்கிட்ட கிடைக்கும், தாய் தப்பங்கிட்ட கிடைக்கும், கடவுள்கிட்ட இருந்து கிடைக்கும். ஆனால் கணவங்கிட்ட கூட சில நேரத்தில் சந்தோஷம் இல்லாத மனைவி ஆயிடுவான். பிள்ளைங்க கிட்ட கூட சந்தோஷம் இல்லாத சில நேரத்தில் தாய் தகப்பன் ஆயிடுவான். ஆனால் கடவுள்கிட்ட எப்பவுமே சந்தோஷமா இருக்கலாமா? அதுதான் நிலையான சந்தோஷம் உலகத்திலேயே.
ஆன்மீகத்தை செல்றவங்க குடும்பத்தை பற்றி கவலையிலிருந்து எப்படி சமயம் வெல்றது?
ஆ
ஆன்மீகத்துல இருக்கிறவங்க குடும்பத்தை பற்றி கவலையிலிருந்து எப்படி மீள்வது?
ஆ ஆ ஆ புரியலையம்மா நீ கேட்குறது. ஆன்மீகத்தில்
ஆன்மீகத்துல இருப்பவர்கள் குடும்பத்தை பற்றி கவலையில் இருந்து எப்படி மீள்வது? நம்ம கடவுளே இருந்தானாக்கா நம்ம குடும்பத்தை விட்டுடுவோமோ அப்படின்ற ஒரு சிந்தனை
ஏன் உனக்கு அந்த சந்தேகம்? எவனாலையுமே முடியாதும்மா அது. சில பேர் இப்பெல்லாம் என்ன நினச்சின்னு இருக்கிறாங்கன்னா, இந்த ஆன்மீகத்துக்குள்ளே போனால் அவருக்கு குடும்பத்தை விட்டுடுவார், காட்டுக்கு போடுவார், அவர் சாமியார் ஆகிடுவார் அப்படின்லாம் நினச்சின்னு இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்காத காரியம். இதெல்லாம் சும்மா கற்பனை. ஏன் சொல்கிறேன்னா, நீ வீட்டை விட்டு வெளியேறணும்னு உன் விதி இருந்துச்சுன்னு சொன்னால் ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயமே தேவை கிடையாது.
தேவையில்லை.
தானாகவே வீட்டை விட்டு ஓடிடுவேன். அதனால ஆன்மீகம் அதுக்கு ஒரு தடையே கிடையாது. ஆன்மீகத்திலிருந்து இல்லறத்தில் இருந்துக்கினே துறவரத்தை நாடணும். அதுதான் ஒரு ஏதோ ஒரு பிறவியில் உனக்கு அது முழுமை பெறும். நீ ஆன்மீகத்தில் போன உடனே உன்னை ஞானி ஆக முடியாது. அதெல்லாம் ஒரு கற்பனையில் ஒன்றா ஆகலாம், நிஜத்தில் வர முடியாது. நான் இமயமலைக்கு போயிருந்தேன். அங்கே நிறைய ஒரு 500 பேர் இருக்கிறாங்க. நான் நினச்சேன் இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆன்மீகத்தில் போகிறாங்க போல இருக்குதுன்னு நினச்சேன். அப்புறம் கேட்டேன் நான் அங்கே சிலரை, இந்த மாதிரி இருக்கிறீங்களே ஆன்மீகத்தில் ஏதாவது பயணங்கள் உண்டா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் இங்கே ஒன்றும் கிடையாதுங்க, கடை வாங்கி துண்ணுட்டு பயந்துக்கு நீங்கள் ஓடியான்ட்டோம், குடும்பத்தை காப்பாற்ற முடியாத பயந்துக்கு நீங்கள் வந்துட்டோம், இங்கே வந்து டைரக்டர் செத்துட்டாரு, டைரக்ட் நடிகர் அவங்க அம்மா செத்து போயிட்டாங்க, அவங்களுக்கு பிறந்த நாளுன்னு சோறு வருது வண்டியில், நாங்கள் வாங்கி சாப்பிட்டு நிம்மதியாகிறோம், டூரிஸ்ட் வராங்க, அவங்க 5-10 கூட செலவு வச்சுக்கிறோன்றோம்.
ஓ ஆமாம், சாப்பிட்டு இப்படியும் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி தான் ஓடுவாங்களே தவிர இறைவனை தேடி எவனாலையும் ஓட முடியாது. அது வந்து சும்மா ஒரு கற்பனை கதை.
ஐயா, கடவுள் அருள் என்பது என்ன ஐயா?
சந்தோஷமா இருக்க வைக்கிறது, எந்த நேரத்திலையும் துக்கம் இல்லாத இருக்கிறது, எப்பவுமே பேரொளியில நிற்கிறது கடவுளுடைய அருளுமா.
இறந்து போன பிறகு ஆன்மா வெளியே வந்து பிறகு அது கடவுளோட உறவாடுமா?
ஆடாது. உலகத்தோடு தான் ஒரு அடுத்த உடலை தேடிக்கினே இருக்கும். இப்போ நீ ஒரு வீட்டில் கொடுத்தோன்னே இருக்கிற, அந்த வீட்டுக்காரர் காலி பண்ண சொல்லிட்டாங்க, நாளை ரொம்ப நாளாக இருக்கிற அந்த வீட்டில் காலி பண்ண சொன்னேன்னா நீ என்ன பண்ணுவ?
வேற வீடு தான் பார்க்கணும்.
வேற வீடு பார்ப்பல. அதே தான் பண்ணிருக்குது ஆன்மா. இந்த உடல் என்ற ஊட்ட விட்ட உடனே வேற வீடு தேடிங்குது.
அப்போ
கடவுளுக்கு இதுக்கு சம்மந்தமே. ஏன்னா அது இந்த உடலுக்குள்ளே இருக்கும்போது கடவுளை தேடி இருந்தா தானே, அதான் தேடுறதே கிடையாது. பணத்தையே தேய்ச்சி, ஊரையே தேய்ச்சி, ஊட்டையே தேய்ச்சி, அதையே தான் இப்பவும் செத்த பிறகும் தேடும்.
அப்படி கடவுளோட தொடர்பு கிடைக்கிற அளவுக்கு நம்ம அந்த பாதையில போனா மட்டும்தான் கடவுளோட உறவாட முடியும்.
அது நினைவு தானம்மா செயல். நீ எதை நினைவை வளர்க்குறியோ அந்த நினைவு செயலாக போகுது. உலக நினைவை வளர்க்கும் போது உலகத்தோட உறவாட போற. உலக விஷயத்தை விட்டுட்டு கடவுளோட நினைவோடு வாழும்போது கடவுளோட போற. உன் நினைவு தாம்மா செயலுக்கு அடிப்படை.
துன்பம் வரும்போதெல்லாம் இதெல்லாம் என் தலை விதின்னு நினைக்கிறோம். அது ஏன் ஐயா அந்த மாதிரி சொல்றாங்க?
ஆமாம், எப்பப்போ நீ முட்டாள் ஆகுறியோ அப்போல்லாம் தலைவிதி வந்து நிற்கும். எப்பப்பெல்லாம் நீ புத்திசாலி ஆகுறியோ அப்போல்லாம் அறிவு வந்து நிற்கும். இது மனுஷனுடைய இயலாமை மாதிரி. அந்த துன்பம் ஏன் வந்து நம்ம செய்த தவறு என்னான்னு யோசிக்கவே மாட்டான். விதி மேலே போயிடுவான், இல்லை கடவுள் மேலே போயிடுவான். இவன் செய்த முட்டாள்தனத்தை யோசிக்கவே மாட்டான்.
அப்போ நடப்பதெல்லாம் விதினாக்கா அப்போ புத்தியும் அறிவும் எதுக்கு ஐயா?
அதுதான் சொல்றேன், அதை யோசிக்கணும். இது ஏன் நடந்தது? அப்ப நம்மளுடைய செயல். இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு 1000 ரூபாய் கடன் கேட்குற, அவர் சொல்றாரு நாளைக்கு வாப்பா தரேன் அப்படின்னு சொல்றாரு. நீ என்ன பண்ணுவ? 7 மணிக்கு வானோடனே சைக்கிளை கைக்கில் ஏற்றுன்னு ஓடுவ. அவர் கொடுத்துட்டாருன்னா சொல்லுவேன், ரொம்ப உஷாராக போகணுங்க, நான் கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட அவர் போயிட்டு போகிற கொடுக்க மாட்டாருங்க. கரெக்ட் டைம் பக்கத்து வீட்டில் சைக்கிள் வாங்கின்னு உடனே ஓடி வாங்கினாங்க, கொடுத்தாருங்க. சரி எல்லாம் வாங்கின்னு ஓடி அவர் இல்லைன்ட்டானே, என் விதிங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்ட்டுவோம்.
என்ன பண்ண
கொடுக்குறவருக்கு விதி என்னாகுது? அவர் அந்த நேரத்துக்கு சரி இருந்தாலும் கேட்குறானு கொடுக்குறேன்ட்டான். வீட்டுக்கு போனவொடனே யோசிச்சான், இவன் கொடுத்தா திருப்பி கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, அதனால கொடுக்க வேணான்னு நினச்சிட்டான்.
கொடுத்தா திருப்பி கொடுப்பான்
அவ்வளோதான் வித்தியாசம். இங்கே எங்கே விதிக்கு வேலை இருக்குது? கண்டதை விதின்னு எடுத்துக்க தெரியக்கூடாது. இது மூடத்தனம்னு அர்த்தம்.
மூடத்தனம்.
உன்னையும் மீறி நடக்கிறது தான் விதி.
சரி,
நீ செய்யறதெல்லாம் விதி இல்லை.
கரெக்ட். மன வலிமை என்றால் என்ன ஐயா? அது பெற எப்படி இருக்கும்?
உறுதின்னு அர்த்தமா?
அதை பெறத்துக்கு என்ன வழி ஐயா?
ஞானம்தாம்மா வழி. மன உறுதியோட கண்ணா. இப்போ எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறந்தா என்ன பண்ணுவான் புள்ள?
கஷ்டப்படுவான் சாப்பிட்றதுக்கு கூட.
கஷ்டப்படுவானா?
ஆமா ஐயா,
ஒரு தாய் உங்க அம்மா இறந்துட்டா என்ன பண்ணுவ நீ?
வேதனைப்படுவேன் ஐயா.
என்ன வேதனை, எப்படி வேதனைப்படுவ?
இருந்தாங்க இப்போ இல்லையேன்னு வேதனைப்படுவேன்.
மனசோட நினச்சிப்பியா? அழுவ மாட்டேன்.
அழுவேன்.
ஏன் அழுவ வருது?
பெத்தவங்க இல்லையா,
அப்போ பக்கத்து வீட்டுக்கார செத்து விட்டா வராது.
அழ வராது.
அப்போ இந்த உறவுன்ற எண்ணம் உன் உள்ளத்தை தாக்கும் போது அது அழ வருது.
ஆமா,
உறவு இல்லை, மற்றவன் செத்துப்பட்டா அழ வர்றது இல்லை.
அழ வராது.
எங்கள் அம்மா செத்துட்டதுக்கு நான் மற்றவங்க தான் நினச்சிக்கினேன். இந்த மன உறுதி இந்த ஆன்மீகத்தில் தான் வரும்.
கரெக்ட்.
இதோ எங்கள் தம்பி பொண்ணு வேலை செய்யுது இல்லை, அவங்க அப்பா செத்த கூட பிறந்த தம்பி பக்கத்து தெருவு தான் வீடு, சாவுக்கு போகல நான்.
ஆமா,
உங்களால் முடியுமா?
முடியாது.
வாயில பேசுறது இல்லை உறுதி, செயலில் இருக்கணும் உறுதி. எதிர கட்டின இடம் வாங்கணும். இந்த இடம் வாங்கணும்னா கேட்குறாங்க, யார் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணணும், யார் பேரில் பண்ணலாம்? நான் வாங்குறேன் பணம் போட்டு, ஒன்று என் பேரில் பண்ணணும், இல்லை என் பொண்டாட்டி பேரில் பண்ணணும், இல்லை பிள்ளைங்க பேரில், இதான முறை.
மறு
ஆனால் நான் என்ன பண்ணேன், யார் பேர்லையுமே கூட பொது பிரம்மசூத்திர குழுன்னு ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்னு பண்ணுவீங்களா? இதுதான் உறுதி. நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு என்னப்பா பண்ணுறது? என் பிள்ளைங்களுக்கு ஒன்று பண்ண புருஷனை கட்டை தடிப்பீங்க ரிஜிஸ்டர் பண்ணலன்னா.
தியான பயிற்சியில ஈடுபடுறவங்க ஒரு நல்ல செயலை செஞ்சா அது கண்டிப்பா வெற்றி அடையும்னு நம்பிக்கை இருக்கு. அது உண்மையா ஐயா?
ஆமா, இப்படி நினச்சிக்கின்னு செய்தாவே வெற்றி அடையாது. எந்த ஒரு செயலுக்கும் முக்கியத்துவம் நினைவு கொடுக்கும்போது அந்த செயல் வெற்றி அடையாது. செய்த வாய்ப்பு கட்சி செய்த அப்படின்னு போனமே தவிர இதை காரணமா ஆக்கிக்கின்னு நீ என்கிட்ட வருவாங்க, சாமி எனக்கு வீசிங்குது வந்தால் நல்லா ஆயிடுமான்னா, அப்போ அவன் வீசிங்காக வரான், கடவுளுக்காக வரல.
சரி, வரான்
இப்படி பட்டோன்னா நான் இங்கே சேர்க்கறது கிடையாது. கடவுளை தேடணுன்ற மட்டும் இங்கே வாங்க, மற்ற வீட்டு பிரச்சனை இங்கே வந்தால் தீந்துருமா, என் பொண்ணு கல்யாணம் ஆகலை இங்கே வந்து தீந்துருமா? தீராது.
சரி,
அதெல்லாம் உங்கள் சொந்த விஷயம். தெய்வம்ன்றது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. யார் குடும்ப விஷயத்தையும் நான் பேசுறதில்லை, யார் குடும்ப விஷயத்தையும் என்கிட்ட கேட்காதீங்கன்றது.
பேச
நான் மந்திரம் பண்ணுறேன், தகடு தரேன், தாயத்து தரேன், விபூதி தரேன்னு சொல்கிறதே கிடையாது. இங்கே சேர்க்கறதும் கிடையாது. அப்படி அதுக்கெல்லாம் நிறைய இடங்குது, அங்கே போங்கன்னுடுவேன். ஏன் சொல்கிறேன்னா, தெய்வத்தை தேடுறவனுக்கு ஒரு குரு வேணும். அந்த பாதையில் போகிறதுக்கு நினைக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த இடம் சரி.
சரி
இங்கே போனால் இது நடக்கும் அது நடக்கும் நினைச்சிக்கின்னு வரவனுக்கு இந்த இடம் சரியாக வராது.
சரி. நம்ம கிட்ட அன்பா பேசுவாங்க, ஆனா கடைசி நேரத்துல அவங்க என்னை ஏமாத்துவாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க.
ஆமா,
ஆனா அவங்களோட கடைசி நிலை எப்படி இருக்கும் ஐயா? அப்படிப்பட்டவங்களோட
அவங்க நிலை எதனா இருக்கட்டும், உன்னை ஏமாத்து நீ இல்லை பரிதாபமா போடுவ. அவங்க நிலை கடைசியில தானே, உன் நிலை அப்பவே இல்லை, நீ பரிதாபம் ஆயிடுவ. அதனால உன்னை காப்பாத்திக்க முதல்ல. அவங்க நிலை எப்படின்னா போட்டோம்,
குடும்பத்தோட அன்பும் அக்கறையும் காட்டுறது எந்த அளவோடு இருந்தா சரி ஐயா?
ஒரு லிமிட்டா இருக்கணும். அளவு மீறி போனா துக்கத்தை வச்சு தருவேன்.
அந்த
பிள்ளைங்களை வளர்க்கணும், பொறுப்போட வளர்க்கணும்.
பொறுப்போட வளர்க்கணும்.
ஆனா அது மேல அளவு மீறி பாசத்தை கொட்டி வளர்த்தீங்கன்னா உனக்கு தான் துக்கம் மிஞ்சும். அதனால பொறுப்போடு வளர்க்கணும். இதுக்கு இதெல்லாம் நம்ம செய்யணும், நம்ம கடமைன்னு நினைக்கணுமே தவிர இது நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்க செய்ய இருக்கக்கூடாது. இருந்தால் அது விபத்தை உண்டாக்கும்.
ரொம்ப அருமை ஐயா, நன்றி.
ரொம்ப சந்தோஷமா.